திண்டுக்கல் மாவட்ட ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் 55 மாணவிகள் தங்கி பயிற்சி பெற்று வருகின்றனர். வெள்ளி இரவு டிபன் சாப்பிட்ட 9 மாணவிகள் வாந்தி எடுத்து மயங்கி கீழே விழுந்தனர். அவர்களை திண்டுக்கல் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மாணவிகளுக்கு வழங்கப்படும் உணவு நிதியில் கையாடல் நடப்பதால் தரமான உணவு வழங்குவதில்லை என புகார் எழுந்தது. மாணவிகளின் வயிற்றில் அடித்து நிதி முறைகேட்டில் ஈடுபடுவோர் மீது பாரபட்சமற்ற முறையில் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவிகள் வலியுறுத்தினர்.
ஒரு வாரத்தில் சரி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டாங்க. என் பொண்ணுக்கு சரியாயிருச்சு. ஆனால் திரும்ப இப்போ 9 பேர்த்துக்கு இப்போ மாவட்ட மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க. இது வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு. இது வந்து சத்து குறைபாடு கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த ஆட்சியில் கொடுக்குற நிதியை ஏன் சரியாக பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க? மாணவர்களுக்கு காலையில் 5:30 மணிக்கு எழுப்பி விட்டு 8 மணி வரைக்கும் ட்ரைனிங் போகிறாங்க. அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா 6 மணிலேருந்து 7-8 மணி வரைக்கும் 3 மணி நேரம் ட்ரைனிங். அவங்களுக்கு முறையான சத்தான ஆதாரங்கள்லாம் கொடுத்தாதானே நல்லா இருக்கும். இது வந்து இடையில இருக்கிறவங்க அதிகாரியை சரியாக பயன்படுத்தாமல் ஊழல் பண்ணுறாங்க. இதை வந்து மாணவர்களோட வந்து ஹெல்த்தில் விளையாடக்கூடாதுல்ல. இதுதான் நம்மளோட கோரிக்கை. நம்ம பொண்ணுக்கு வந்துருச்சு, நம்ம சரி பண்ணிட்டோம்னு இருக்கக்கூடாது. மற்ற குழந்தைகளும் நல்லா வந்து சத்தான ஆதாரங்கள் கொடுத்து இது பண்ணணும். இங்கே நினைக்கிறாங்க வந்து ஏழை மாணவர்கள் தான் இங்கே வர்றாங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, எல்லா மாணவர்களும் நம்ம குழந்தைகள் மாதிரி பார்த்து சத்தான ஆதாரங்களை கொடுக்கணும். ஏன்னா அவங்க கடினமாக ட்ரைனிங் பயிற்சி எடுக்கிறாங்க. அவங்களுக்கு ஊட்டச்சத்தான உணவுகள் கொடுத்தா தானே சரியாக இருக்கும். இந்த சூழ்நிலை வந்து தொடரக்கூடாது. தமிழக அரசு உடனே கவனம் எடுத்து இந்த பிரச்சனையை தீர்வு கொண்டு வரணும். இதே மாதிரி எல்லா மாவட்டங்கள்லையும் கரெக்டான உணவு மாணவர்களுக்கு போய் சேருதா, இல்லை பயிற்சி மகளிருக்கா, இல்லை ஆண்கள் பெண்கள் என்ன எல்லா மாணவர்களுக்கும் கரெக்டானது போய் சேரணுங்கிறத நம்மளோட இந்த மீடியா மூலம் நான் எடுத்து சொல்கிறேன்.